Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களை, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் பாரதி ராஜா. நல்லது ஒரு மனிதர்கள் வாழ்நாட்களில் நல்லது ஒரு சாதனைகள் புரிவாங்க, நல்லபடியாக வாழ்வாங்க, அவங்க ஆயுள் காலங்கள் நீண்டு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த நம்பிக்கை பொய்யாகும் போது நமது மனம் ஒரு நொடி கலங்கத்தான் செய்யுது. கண்டிப்பாக இவருடைய இறப்பு நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டு கலங்கத்தான் செஞ்சிட்டு இருக்கு. நல்ல மனிதர், நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மனிதரை இறந்து வாழும் குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். நல்ல மனிதர்கள் வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இறைவனை வேண்டிப்போம். மீண்டும் ஒரு முறை இப்படி ஒரு நல்ல மனிதருடைய இறப்புகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் நாம பயணிப்போம் அப்படிங்கிறத இறைவனிடம் முன்வைப்போம். இன்னைக்கான நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. தன்னம்பிக்கையுடன் பயணிப்போம். வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். மனோஜ் பாரதி ராஜா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம். மனோஜ் பாரதி ராஜா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? மதிப்புக்குரிய மனோஜ் பாரதி ராஜா ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்க குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? கனத்த இதயத்துடன் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் மனோஜ் ஐயா. நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுக்கு எப்படி இந்த வயதுல இந்த ஒரு நோய் வந்தது? எப்படி உங்களுக்கு இப்படி இந்த வயதுல இப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி வந்தது?
உங்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் அந்த தருணம் உங்கள் உடலில் வலி இருந்ததா? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த தருணம் உங்கள் உடம்புல வலி இருந்ததா? உங்களுடைய இறப்பை நீங்கள் முன்கூட்டியே அறிஞ்சிங்களா? உங்களுடைய இறப்பை நீங்கள் முன்கூட்டியே உங்களால் அறிஞ்சிக்க முடிஞ்சுதா? தெரிஞ்சுக்க முடிஞ்சுதா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் மனோஜ் ஐயா. உங்களுடைய உங்கள் உடலை தகனம் செய்யும் நேரத்தில் உங்கள் உறவினர்களுடைய கண்ணீரையும் அவர்களுடைய நிலைகளையும் நீங்கள் பார்த்தீர்களா? பார்த்தபோது உங்கள் மனம் எப்படி இருந்தது? உங்களுடைய ஆத்மநிலை என்ன சொல்ல ஆசைப்பட்டது? உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? அந்த நொடியில் நீங்கள் சொல்ல ஆசைப்பட்ட விஷயம் என்ன? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? ஏதாவது நிவர்த்தி பண்ணணுமா? உங்கள் மனசில் ஏதாவது குறைகள் இருக்கா? உங்கள் மனதில் ஏதாவது குறைகள் இருக்கா?
உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்கள் மனதில் ஏதாவது குறைகள் இருக்கா? உங்கள் இறப்பு நடந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆறுதல் கூற உறவினர்கள் ஆத்மா யாராவது வந்தாங்களா? உங்களுக்கு ஆறுதல் கூற உறவினர்கள் ஆத்மா யாராவது வந்தாங்களா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்கள் உறவினர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? சினிமா துறையில் தந்தை ஒரு பெரிய பிரபலமாகவும் பெரிய ஒரு ஆளாகவும் ஜொலிக்கும் பொழுது நாம் அதே மாதிரி அதே இடத்துல ஜொலிக்கணும்னு உங்கள் மனதில் நிறைய ஆசைகள் இருந்திருக்கும். நீங்களும் நிறைய படங்களில் நடிச்சிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய படங்களில் நடித்து உங்களுடைய படங்கள் வெற்றி பெறணும்னு உங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்கும். அந்த கனவை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? அந்த ஏக்கங்கள் உங்களுக்கு இருக்கா? உங்கள் தாய் தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய தாய் தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? தாய்க்கும் உங்களை பிரிந்து வாடும் உங்களுடைய தாய் தந்தைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு ஏதாவது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அவங்கக்கிட்ட ஏதாவது விஷயங்கள் முன்வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் மனைவி குழந்தைகளுக்கு எந்த ஒரு விஷயத்தை முன்வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க? வேறு யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? வேறு யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? வேறு யாருக்காவது ஏதாவது தகவல் பரிமாற உங்களுடைய உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்குது? எல்லாம் இருட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கா? உங்களுக்கு படையல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தேவைப்படுதா? உங்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்த ஏதாவது விஷயங்கள் செய்யணும் செய்யணுமா? உங்களுடைய குரலுக்காக மட்டுமே நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக.
நீங்கள் மனசில் என்ன சொல்ல ஆசைப்படணும், என்ன பேசணும்னு ஆசைப்படணும், நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுற விஷயங்கள், நீங்கள் இது சொன்னால் பயனுள்ளதாக இருக்கும், இந்த விஷயம் போய் சேரணும்னு ஆசைப்படுற விஷயத்த நீங்களாக சொல்லலாம், நீங்களாக சொல்லலாம் அப்படின்னு நான் காத்து கொண்டிருக்கேன். நீங்கள் சொல்ல தயாரா? உங்களுடைய ஏக்கங்கள், வலிகள், குறைகள், நிறைகள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல நீங்கள் பகிர்ந்துக்கலாம். உங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய பதிலுக்காக. உங்களை பேச விடாமல் இடையில் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? அந்த பெண் குரல் ஆத்மா யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? நன்றி நன்றி நன்றி. இதோட பகுதி டூ கண்டிப்பாக வரும். பகுதி இரண்டு கண்டிப்பாக மக்களுக்காக காத்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நிறைய கேள்விகள் முன்வைக்க நாங்களும் ஆசைப்படுறோம். நிறைய கேள்விகள் இன்னமும் கேட்கணும் உங்களிடம். கண்டிப்பாக மக்கள் வைத்த முன் மக்கள் வைத்த கேள்விகளுடன் உங்களை பகுதி இரண்டில் சந்திக்கிறோம். நன்றி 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 ஐயா. எங்களுக்கு விடை தாருங்கள், மக்களுக்கு விடை தாருங்கள். பிரியா விடையை எங்களுக்கு பிரியா விடையை எங்களுக்கு தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நன்றி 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 நன்றி. என்றும் காத்து கொண்டிருக்கும் உங்கள் உறவுகளுக்கும், உங்களுடைய பாசத்திற்காக இயங்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நிச்சயம் நீங்கள் ஒரு ஆறுதலாக, தூய ஆத்மாவாக இருந்து, தெய்வமாக இருந்து வழி நடத்துவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறோம். மக்களை, இந்த ஒரு நிகழ்வு யார் மனதை புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ இருக்கப்பட்ட நிகழ்வல்ல. முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக இந்த ஒரு சோல் பாக்ஸ் இன்டர்வியூ, இந்த ஒரு சோல் பாக்ஸ் இன்டர்வியூ மூலமாக நிச்சயம் அவருடைய குடும்பத்தாரும் அமைதி பெறுவாங்க. இன்னும் நிறைய கேள்விகள் கேட்க ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் அவருக்கான கேள்விகளை முன்வைங்க. கண்டிப்பாக பகுதி இரண்டில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். கனத்த இதயத்துடன் மீண்டும் ஒரு சோல் பாக்ஸ் இன்டர்வியூ உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் மக்களே. எல்லாரும் எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு உறவுகளை இருந்து வாடிக்கிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் உறவுகளும் அமைதி பெறணும், சாந்தி அடையணும் சொல்லி நாம் இறைவனை வேண்டிப்போம்.